அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 27வது நாமயோகம். இது கடைசி நாமயோகம். இந்த நாமயோகத்து பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வைத்திருதி நாமயோகம் பேர். சரிங்களா? இந்த வைத்திரி நாமயோகம் இது வந்து ஒரு அசுப நாமயோகம் தான். இது சுப நாமயோகம் இல்லை, இது ஒரு அசுப நாமயோகம் தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாமயோகத்துக்கு அதிதேவதை யார், அதேமாதிரி இந்த நாமத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அவருடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் எது, அவர்களுக்கான யோகி அவயோகி யார், அதற்கான கோயில்கள், இதெல்லாம் பற்றி நம்ம இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாமயோகம் நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு அசுப நாமயோகம் தான் சொல்லணும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஏற்கனவே நம்ம ஒரு வியாதி பாதம் ஒரு ஞாபகம் பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கடுத்து இந்த வைத்திருதி நாமயோகம் வந்து இது வந்து ஒரு அசுப நாமயோகம் தான். வைத்திருதி அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து பிடித்தல் அப்படின்னும், கைது, பகை, ஸோ இதை மாதிரி வந்து இந்த நாமயோகத்துக்கு பல பெயர்கள் உண்டு. நிச்சயமற்றது, உறுதியானது கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய பொருள் நிறைந்தது இந்த நாமயோகம். ஸோ இந்த நாமயோகத்துக்கு அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிதி தேவதைகள் தான் வந்து வருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தா இதுவும் வந்து பித்ரு தோஷத்தை தாங்கிய ஒரு நாமயோகமாக தான் இந்த நாமயோகமும் இருக்குது. ஸோ இந்த நாமயோகத்தை பிறந்தவர்களுக்கு வந்துட்டு பித்ருகர்மா இருக்க தான் செய்யும். இவர்களுக்கு வந்து என்னென்னா இவர்கள் அமானுஷ்ய சக்தி வந்து இவர்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது வந்து பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து விரட்டுறது, அந்த இதில் வந்து அந்த மந்திர இதெல்லாம் வந்து இவங்க சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. அது இவங்களுக்கு வந்து கைவந்த ஒரு கலையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு செயலும் வந்து சும்மா செய்ய மாட்டாங்க, ஃப்ரீயாக. இவங்ககிட்ட வந்து நோ வேலை, ஃப்ரீ சர்வீஸ் not valid அப்படின்னு. அதே மாதிரி வந்து எந்த ஒரு வேலை செய்யணும் அதில் ஒரு ஆதாயம் இல்லாமல் அவங்க செய்ய மாட்டாங்க. அத்தகைய குணம் படைத்தவர்களாம் இந்த நாமத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்களுக்கு வந்துட்டு அதாவது சும்மா கெடுத்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்றோம் இல்லையா, அதை மாதிரி தான் இந்த நாமத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யாராவது சும்மா போனால் ஒருத்தர் நம்ம இதுவாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது இவங்களுக்கு அது பிடிக்காது. அந்த இது ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த மாதிரி இதில் வந்து ஒரு இது பண்ணி இது க்ரியேட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவர்களுக்கு சுயநலவாதிகள். இவர்கள் வந்து சுயநலவாதிகள், தற்பெருமைக்கு அதிகமாக இருப்பாங்க, புகழ்ச்சியை அதிகமாக விரும்புபவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஏதோ ஒரு எல்லைக்கும் வந்து போவாங்க, எந்த ஒரு வேலை செய்ய அந்த எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க. இவர்கள் மனசு வந்து ஒரு ஸ்திரமான மனசாக இருக்காது. மனம் வந்து அலைப்பாஞ்சுனே இருக்கும். சந்திரன் மனசுக்காரன் சொல்கிற மாதிரி வந்து ஒரு வேவரிங் மைண்ட், ஒரு ஸ்திரமற்ற தன்மையாக இருக்கும் அவங்க மனசு. ஒரு சமயம் ஒன்று பேசுவாங்க, அடுத்த சமயம் அதை மாற்றி பேசுவாங்க. ஸோ வாக்கில் வந்து அந்த அளவுக்கு சுத்தம் இருக்காது. அதனால் இவர்கள்கிட்ட இருக்கும் பழகுபவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது அப்படின்றது நல்லதுன்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி இவர்கள் வந்து எந்த ஒரு வேலை இவர்கள் செய்தாலும் அதை வந்து ஃப்ரீயாக செய்ய மாட்டாங்க. கடவுள் பக்தி எல்லாமே இருக்கும், அதுலேயும் ஒரு வியாபாரத்தை பார்ப்பாங்க. ஸோ அதனால் எப்படி காசை எப்படி சம்பாதிக்கிறன்றது இவங்களுக்கு ஈஸியாகவே இவங்களுக்கு அது ஒரு கை வந்த கலையாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த என்ன சொல்கிறது, கலைகள் எல்லாம் கற்றுருந்தாலும் எதையும் வந்து அவங்க இது இலவசமாக செய்து தர மாட்டாங்க. அந்த அந்த இது ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா அதில் ஆதாயம் இல்லாமல் இறங்கவும் மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட இவங்க வந்து இவங்ககிட்ட மற்றவங்க ஈஸியாக ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இவங்க பேச்சு வன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்க புகழுக்கு இவங்களும் வந்து புகழுக்கு மயங்குபவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்திரமற்ற தன்மையாக தான் இருக்கும் அவங்களோட வாழ்க்கை. ஒரு எந்த ஒரு இதுலேயும் வந்து ஒரு ஆதாயம் இல்லாத செய்ய மாட்டாங்க. சுயநலம் மிக்கவர்கள் இவங்க, சுயநலவாதிகள் நம்ம சொல்லலாம். அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா இவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு நாமயோகம் தான் இந்த நாமயோகம். அதான் நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து ஒரு அசுப நாமயோகம் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தமாக ஒரு சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து காலை சுற்றின நல்ல பாம்புன்னு சொல்லலாம். நன்மைகள்லாம் நல்லா செய்வாங்க. ஆனால் என்றைக்குனாலும் ஒரு இதில் வந்து டக்குன்னு பட்டுன்னு அடிச்சிருவாங்க. ஸோ அதனால் இவங்கக்கிட்ட நம்ம இப்போ மற்றவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் நிதானத்தோடு இருக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர்கள் வந்து தாய் தந்தையரை வணங்கினாங்க அப்படின்னா வந்து இந்த மனசு சஞ்சலப்படுறது இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகி ஒரு நல்ல நிலைக்கு வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் அதே மாதிரி பித்ரு கர்மா நிறைய இருக்கிறதுனால பித்ருக்களுக்கு இவங்க இது நான் தானம், திதி தர்ப்பணம் இதெல்லாம் கரெக்டாக கொடுக்கறது. வயதானவர்களுக்கு அந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இவங்க நிறைய தான தர்மங்கள்லாம் செய்யணும். அதே மாதிரி பார்த்தோம் கோயில் குளங்களுக்கெல்லாம் திருப்பணிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு தான தர்மங்கள்லாம் செய்தாங்க அப்படின்னா வந்து இவர்கள் ஓரளவுக்கு அந்த கெடுபலன் இவங்களுடைய தன்மைகள் வந்து குணத்தன்மை நல்ல இதுவாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி ஒரு சில சிவன் கோயில்கள்லாம் பாழடைந்த கோயில்கள்லாம் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, பராமரிப்பு இல்லாத கோயில்கள், அந்த மாதிரி கோயில்கள்லாம் இவங்க வந்து ஏதாவது உதவிகள் தானங்கள்லாம் இவங்க செய்தாங்க அப்படின்னா தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, இல்லை அந்த கோயில் தினசரி பூஜைக்கான வழிவகுக்கிறது, அல்ல தூர்வார இது உழவார பணிகள் செய்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் இவங்க செய்தாங்க அப்படின்னா இந்த நாமயோகத்தை பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் நல்ல நன்மைகள், நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் வந்து கொஞ்சம், ஏன்னா இதுவே வந்து நம்ம முன்னாடியே சொன்னால் இது வந்து ஒரு அசுப நாமயோகம் தான். அதனால் வந்து இந்த இதில் வந்து நன்மைகள் அப்படின்றது அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரு பிரதிபகாரம், நாமயோகத்தவர்கிட்ட பிரதிபகாரம் பார்க்காம எதுவும் செய்ய மாட்டாங்க இவங்க. அதை சுயநலம் மிக்கவர்கள் தான் இவங்க. வாக்கு பேச்சிலேயே கொஞ்சம் கடுமையாக தான் பேசுவாங்க. வெட்டுவன துண்டு பேச்சு பேசி ஒரு சில சமயங்களை பேசும் வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களை அதிகமாகவே பாதிக்கப்படும். அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களான குணநலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, மெயினாக பக்தவச்சல பெருமாள் வணங்கினாங்க. திருநெல்வேலி சேரமாதேவியில் இருக்க பக்தவச்சல பெருமாள் வணங்கினாங்க. பெருமாள் வணங்குறது மேலும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அத்தகைய இதுதான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு இதான் இது. அதே மாதிரி இந்த நாமயோகத்துக்கு யோகி, அவயோகி, யோகா நட்சத்திரம், அவயோக நட்சத்திரம் அதெல்லாம் என்னன்றது இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த நாமயோகத்துக்கு யோகி பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானே வருவார். ஸோ அந்த ஒரு சிறப்பு இந்த நாமயோகத்துக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த குரு பகவான் அப்படின்றப்ப அந்த குரு பகவான் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ராமபிரான் அவதரித்த நட்சத்திரம் வந்து இந்த புனர்பூச நட்சத்திரம் தான். சரிங்களா? ஆக இந்த குரு தசை வந்து இவங்களுக்கு வந்து நன்மைகள் கொஞ்சம் அதிகமாகவே செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குருன்றப்போ வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவோம், புத்திரகாரகன், தனகாரகன் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆன்மீகம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட குருவை நம்ம முன்னாடி நிற்போம். அப்படி பார்க்கச்சு இவங்க வந்து அந்த தசை வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். இந்த குரு தசை வந்து 16 வருஷம். ஸோ அந்த இதில் வந்து இவர்களுக்கு வந்து நன்மைகள், புத்திரர்கள் ஒரு சில நன்மைகள், வீடு வண்டி இதில், ஸோ இந்த மாதிரி இதில் குடும்பத்தில் குடும்பத்தார் நன்மைகள் கிடைக்கும், உத்தியோகத்தில். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே வந்து இந்த குரு தசையில் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆன்மீகவாதி, ராஜகுரு, சுபகிரகம். ஸோ சுபகிரகம் வந்து நாமயோகத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து கொஞ்சம் நன்மைகள் அதிகமாகவே அவங்களுக்கு கிடைக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த குரு பகவான்றதப்போ இந்த குரு தசை நடக்குச்சு இவங்க வந்து இந்த சென்னை பாடியில் இருக்க திருவலிதாயம் கோயில், திருவல்லீஸ்வரர்னு சொல்லிட்டு குரு ஸ்தலம் இங்கே இருக்குது. இதுவும் ஒரு குரு பரிகார ஸ்தலம். அது மட்டும் இல்லாத இந்த குரு ஸ்தலத்தில் வந்து குரு பகவான் வந்து சாப விமோச்சனம் பெற்ற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு இவங்க வந்து குரு பகவான் தனி சன்னதியாக இருக்கும் இங்கே. அங்கே போயிட்டு அவர் இந்த குரு தசை நடக்குச்சு இவங்க வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த தசைகள் அந்த குரு தசையில் மேலும் நன்மைகள் இவங்களுக்கு அதிகமாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த குரு பகவான் சொல்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு நிற்கிற நட்சத்திர சாரம் வந்து வேற ஒரு நல்ல சுப கிரகங்கள் இருக்குது அப்படின்றப்போ அந்த தசையும் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல தசையாகவே இவங்களுக்கு அமையும் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஒரு சிறப்புமிக்க தசையாகவும் இவங்களுக்கு இருக்கும். ஒரு 70% நன்மைகள் அந்த தசையில் இவங்களுக்கு நிறையவே நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கதான் இந்த குரு பகவான். ஸோ இந்த தசை நடக்கச்சே வந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சாதுக்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க சுகாதார பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க வஸ்திர தானம் மஞ்சள் கலர் அதே மாதிரி ஏதாவது தானம் கொடுத்தா மஞ்சள் கலர் இல்லை வஸ்திரம்னா வஸ்திரம், துண்டல், ஸோ அது மாதிரி வந்து இவங்க ஏதாவது இல்லை லெமன் ரைஸ் இந்த மாதிரி வந்து இவங்க தானமாக அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த தசை வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல தசையாக அவங்களுக்கு அமையுன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்க தான் இந்த. ஏன்னா குருன்றப்போ வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால் அந்த தசை வந்து இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இவர்கள் செய்யச்ச வந்து இவர்கள் இந்த நாமயோகத்தில் இருக்க இந்த குணங்கள் குறைந்து நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல வாழ்க்கை எல்லாமே வந்து மாற்றத்துக்கு ஒரு நல்ல வழியாக வந்து குரு பகவான் இருப்பார் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த குரு தசையில் இவங்க அந்த கோயில் போயிட்டு வர்றது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நாம யோகத்துக்கு அவயோகி யார் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு சூரியன், ஒரு சூரிய பகவான். அவர் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருப்பார். ஸோ அந்த சூரிய தசைன்றது ஒரு 6 வருஷம். பொதுவாக சூரியன் அப்படின்றப்ப நம்ம தந்தை காரகன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நிலையானது அரசு சம்மந்தப்பட்ட இது, கவர்மெண்ட் உத்தியோகம். ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம சூரிய பகவானை தான் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அந்த சூரிய தசையில் வந்து இவங்க அதனால் சில தடங்கள், அரசால் எதிர்ப்புகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். பிள்ளைகள் பெற்றோர்கள்னால பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த தசை இவங்க நடக்கச்ச வந்து இவங்க இதில் சூரியனார் கோயிலில் போயிட்டு பாபநாசத்தில் இருக்க சூரியனார் கோயிலில் போயிட்டு இவங்க ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த தசையில் வந்து கெடுபலன்கள் குறைஞ்சு, தீமைகள்லாம் குறைஞ்சி, எதிர்ப்புகள் குறைஞ்சி கொஞ்சம் நன்மைகள் நல்லா நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அங்கே தரிசனம் பண்ணுற போச்சே வந்து இவங்க என்ன பண்ணணும்னா இவங்க பெற்றோர்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு வஸ்திர தானம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவரை போய் நமஸ்காரம் பண்ணணும். யாரை? சூரிய பகவான் தரிசனம் பண்ணணும். அப்படி பண்ணச்சே வந்து அந்த தசையை வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான தசையாக அமையும். அந்த 6 வருஷ காலமும் இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த சூரிய தசையை சூரிய பகவான் வந்துட்டு குரு பகவானோட நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னா அந்த தசையை வந்து இவர்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அரசால் ஆதாயங்கள், அதே மாதிரி இப்போ வம்பு இதெல்லாம் வெற்றி எல்லாமே ஒரு நன்மைகள் அதிகம். பெற்றோர்கள் இது பூர்வீகது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இதில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாமயோகத்தில் இந்த மாதிரி இது எல்லாம் இந்த பிறந்தவங்களுக்கான இது யோகி இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதேமாதிரி இவங்க மெயினாக என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டுக்கு வர விருந்தாளிகள் அதிதிகள் அவங்கள வந்துட்டு நல்ல உபசரணை செய்யணும். வரவங்களை ஏன் வந்தாங்கன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி வந்தவங்களை ஏன் இவங்க வீட்டுக்கு போகணுன்ற நினைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்கள வர வச்சுட்டு அவங்க உபசரணை, நல்ல உபசரணைகள் ஃபஸ்ட்டு தண்ணி கொடுத்து, நம்ம பொதுவாகவே ஒருத்தர் வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு தண்ணி சாப்பிட்றீங்களானவங்க, அப்புறம் என்ன செய்ய சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதேமாதிரி விசாரிக்கிறது, அதேமாதிரி அவங்க வந்தவொடனே அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி கொடுத்து அவங்க விசாரித்து அந்த மாதிரி நல்ல விதமாக அவங்க உபசரித்தாங்க அப்படின்னா இந்த நாமயோகத்தில் அவங்களுக்கு அந்த கர்மா கொஞ்சம் குறைஞ்சி நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி இவங்க பக்தவச்சல பெருமாளை வணங்குறது மேலும் சிறப்பு. அத்தகைய இது வந்து இந்த நாமயோகத்துக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே இன்னொன்று என்ன செய்யலாம் அப்படின்னா, இவர்கள் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்க முத்துக்குமார சுவாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த நாமயோகம் வர அன்னைக்கு போலி வந்து நிவேதமாக பண்ணி அதை தானம் பண்ணணும். ஸோ அதை பண்ணாங்க அப்படின்னா இவர்களுக்கு வந்து இந்த கர்மாக்கள் இவங்களுக்கு இருக்கின்ற கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள், கபட எண்ணங்கள்லாம் நீங்கி சொல்வாக்கு பொய் சொல்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாத நல்ல எண்ணங்கள் உருவாகி நன்மைகள் எல்லாம் நல்லா எல்லாம் நல்லவருக்கு நன்மைகள் எல்லாம் நல்லாயிருக்கும், நன்மைகள் செய்து எல்லோரையும் போற்றி யாருக்கும் எந்த வித கெடுபலங்களை நினைக்காம நன்மைகள் செய்து நன்மைகள் வாழ்வில் உயர்வு பெறுவார்கள்ன்றதில் எந்தவித சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதெல்லாம் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் இதுவரை இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களான குணநலங்கள் எப்படி அதெல்லாம் பார்த்தோம். இதோட இந்த பதிவு முடியுது. அதோட இந்த நாமயோகங்கள் நம்ம படித்த இந்த 27 நாட்களில் நம்ம என்ன 27 நாமயோகங்கள் பதிவும் அது முடியுது. அடுத்த பதிவுலேருந்து வேறொரு தலைப்பில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.